Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா TNPSC Tamil new சிலபஸில் மரபு தமிழ் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது சிலபஸில் உள்ள டாபிக் தான். ஆனால் இப்போ வந்து ஒரு தனி டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அலகு 3ல் எழுத்தும் திறன் அப்படிங்கிறதுல வந்து 15 கொஸ்டின்ஸ் கேட்போன்னு இருக்காங்கல்ல, அதில் ரெண்டாவது ரோமன் லெட்டராக இருக்குது. அதாவது அலகு 3ல் வந்து எழுதும் திறனில் வந்து 15 கொஸ்டின், அதில் ரெண்டாவது ரோமன் லெட்டராக மரபு தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து ஸ்கூல் புக்கு தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். 5th standard Tamil new புக்கிலேருந்து 6th, 7th, 8th, 9th, 10th வந்து சொல்வளம் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு உரைநடை இருக்குல்ல, அதில் உள்ளதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதை நம்ம இதில் சேர்க்கலை. இது ஃபுல்லாகவே நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி new book plus old book ரெண்டு தமிழ் புக்கையும் கம்பைன் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 டைப் இருக்குது. திணை மரபு, பால் மரபு, இளமை பெயர், ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்னு சொல்லி 6 டைப் வச்சுருக்காங்க. இதில் இடையில காலம் அப்படிங்கிறது கூட கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்து எடுத்துக்கல. காலம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். நேற்று, இன்று, நாளைக்கு என்ன நடக்க போகுது, வருவான், முடிந்தது, இந்த மாதிரி தான். அதனால் அதை மட்டும் நான் எடுத்துக்கல. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திணை அப்படின்னா 2 டைப் இருக்குது. உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைக்கு ஆப்போசிட் வந்து தாழ்திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாழ்திணை அப்படின்னு இல்லாமல் அக்ரிணை அப்படின்னு சொல்லி நம்ம புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உயர்திணை அப்படின்னா உயிருள்ள பொருட்களை வந்து சொல்லுவாங்க. அக்ரிணை அப்படின்னா உயிரற்ற பொருட்களை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பால். பால் மரபுனா பால் வந்து 5 டைப்பாக இருக்கும். ஒன்று வந்து ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஆண் பால்னா நம்ம வந்து ஆண்களை குறிக்கும், பெண் பால்னா பெண்ணை குறிக்கும், பலர் பால்னா அவர்கள் சென்றார்கள் வந்தார்கள் அப்படிங்கிறது குறிக்கும், ஒன்றன் பால்னா இந்த ஆடு மாடெல்லாம் சொல்லுவோம், அது வந்துச்சு இது போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்தது அந்த மாதிரி. பலவின் பால்னா நிறைய பறவைகள் பறந்தன, மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வந்து பலவின் பால். இந்த 5 தான் பால் மரபில் பார்க்க போகிறோம். இளமை மரபு அப்படிங்கிறப்ப இளமை அப்படின்னா விலங்குகளோட இளமை பெயரும் இருக்கும், தாவரங்களோட இளமை பெயரும் இருக்கும், பறவைகளோட இளமை பெயரும் இருக்கும். அதாவது தென்னங்குரும்பை, வாழை கச்சல் அந்த மாதிரி தாவரங்களை சொல்லுவோம். பசு கன்று, நாய்க்குட்டி அந்த மாதிரி இளமை பெயர். ஒளி மரபுனா அதே மாதிரி விலங்குகள் பறவைகளுக்கும் ஒளி மரபு இருக்கும். குயில் கூவியது, கிளி பேசும் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. நாய் குரைத்தது, அதான் அந்த ஒளி மரபு. வினை மரபுனா நம்ம இப்போ சாப்பிட்றோம்ல, நம்ம நார்மலாக பேசும்போதே சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழில் எப்படி சொல்லணும்? பால் பருகு, தண்ணீர் குடி, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அடுத்து தொகை மரபு, கூட்டமாக இருக்கும்ல, அதை தான் வந்து தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆடை வந்து கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லலாம். மக்கள் கூட்டமாக இருக்கிற இடத்த மக்கள் கூட்டம், அதுதான். இதை வந்து TNPSCயில் கீழ்காணும் பற்றி கூட்டு பெயர்களை காண்க அப்படின்னு கூட கேட்கலாம், கூட்டு பெயர்களை காண்க அப்படின்னு கூட கேட்கலாம்.
அடுத்து தமிழ் மொழிக்கென சில சொல் மரபுகள் இருக்குது. அவை பழங்காலம் முதலே பின்பற்றியிருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் தமிழ் மொழிக்குன்னு சில சொல் மரபுகள் இருக்குது. அவை வந்து பழங்காலம் முதலே பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பறவைகளின் ஒலி மரபு. ஃபஸ்ட்டு ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும். குயில் கூவும், சேவல் கூவும் இதெல்லாம் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. கோழி கொக்கரிக்கும், இதை மாற்றி கோழி சேவல் ரெண்டையுமே மாற்றிக்கிட்டோம். அதாவது கோழி கூவும் சேவல் கொக்கரிக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே 4 ஆப்ஷனில் எது கரெக்டு அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. அடுத்து புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும் கொஞ்சும். கிளி வந்து பேசும் கொஞ்சும் ரெண்டுமே வரும். கூகை குளரும், வானம்பாடி பாரும். பறவைகளின் ஒலிமரபு இந்த 10 தான். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும் இல்லாட்டி கொஞ்சும், கூகை குளரும், வானம்பாடி பாடும். அடுத்து விலங்குகளின் ஒலிமரபு பார்ப்போம். புலி உருமும், சிங்கம் முழங்கும் இல்லாட்டி கர்ஜிக்கும், யானை பிளிரும், இதுவும் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. பசு கதறும், இதுவும் TNPSCயில் கேட்டது தான். கரடி கத்து, குரங்கு அலப்பும், பூனை சீரும், எலி கீச்சிடும், பாம்பு சீரும், வண்டு முரளும், நாய் குரைக்கும், அணில் கீச்சிடும், ஆடு கத்தும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், பன்றி உரும்பும், கழுதை கத்தும், எருது எக்காளமிடும். இவ்வளோதான் விலங்குகளோட ஒலிமரபு, இவ்வளோதான். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து தொகை மரபு. கூட்டமாக இருக்கிறது தான் தொகை மரபுன்னு சொன்னோம். அது பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம், ஆணிரை, ஆட்டு மந்தை, கற்குவியல், சாவிக்கொத்து, திராட்சை குலை, வேலங்காடு. அதாவது கொலை கொலை காய்ச்சிருக்குல்ல, அதான் திராட்சை குலை. காடை வந்து வேலங்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. பசு நிறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோற்போர், பழக்குலை, புற்கட்டு, கீரைக்கட்டு. கொடியின் தொகை பார்த்திங்கன்னா ஆலங்காடு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, தேயிலை தோட்டம், பனந்தோப்பு, பலாத்தோப்பு, பூஞ்சோலை. தொகை மரபில் இவ்வளோதான். மக்கள் கூட்டம் எப்படி மக்கள் கூட்டமாக இருந்தால் இருப்பாங்க, ஆடுகள்லாம் ஆடு மாடு விலங்குகளை பற்றி, அதுக்கப்புறம் பழங்கள்லாம் இருந்தால், அதுக்கப்புறம் தோட்டங்கள் செடி கொடியெல்லாம் அது வந்து கூட்டமாக இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வினை மரபு. வினை மரபு பார்த்திங்கன்னா பூக்கொய், முறுக்கு தின், பால் பருகு. இதை வந்து நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. பால் பருகு, பால் பருகினான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலை பறி, சுவர் எழுப்பு, கூடை முடை, பானை வனை, அப்பம் தின், காய்கறி அரி, நெல் தூற்று, களை பறி, பழம் தின், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, மலர் கொய், கிளையை ஒடி, மரம் வெட்டு, விதையை விதை, நாற்று நடு, படம் வரை, கட்டுரை எழுது, தீ மூட்டு, விளக்கேற்று. உணவு உண், உணவு உண் பார்த்துக்கோங்க. உணவு உண், சோறு உண். இந்த தின் அப்படிங்கிறதுக்கு வந்து 3 சுழி நாம் ஒரு சில டைமில் மறந்துட்டு போட்டிருப்போம். பழம் தின், ஆனால் அது வராது, 2 சுழி இன்னு தான் வரும். அதை பார்த்து வச்சுக்கோங்க, அதில் மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. உணவு உண், கவிதை இயற்று, கோலம் இடு, தயிர் கடை, தீ மூட்டு, கூரை வெய், சோறு உண், இதுவும் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. தண்ணீர் குடி, இதுவும் TNPSCயில் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். வினை மரபு, தொகை மரபு, ஒலி மரபு பார்த்தாச்சு. அடுத்து இளமை பெயர் பார்ப்போம். புலி பரல், இதுவும் TNPSCயில் கேட்ட கொஸ்டின். சிங்கக்குருளை, யானை கன்று, இது எல்லாமே TNPSCயில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் தான். எல்லாமே TNPSCயில் கேட்டுட்டாங்க, புக்கில் உள்ளது தான். இதை தாண்டி போக வாய்ப்பில்லை. அதனால் இதையே நல்லா ஒரு டைமுக்கு 2 டைம் ரீட் பண்ணிங்களாவே நீங்கள் மனப்பாடம் பண்ண கூட தெரியல, நம்ம வாசிக்கும் போதே அதுக்கு ஆன்சர் வந்து தெரிஞ்சிடும். அடுத்து பசு கன்று, கரடி குட்டி, ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குருவி குஞ்சு, குதிரை குட்டி, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை, மான் கன்று, கழுதை குட்டி, எருமை கன்று, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, எலி குஞ்சு, குரங்கு குட்டி. வினை மரபு சாரி இளமை பெயர்கள் வந்து இவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவரங்கள் மற்றும் காய்களின் இளமை மரபு பார்த்துருவோம். இதே வந்து 10th வந்து ஃபஸ்ட்டு லெசனில் உரைநடையில் வந்து தமிழ் சொல்வளம் கொடுத்துருப்பாங்க. அந்த லெசனை பார்த்து வச்சுக்கோங்க, அதுலேருந்து கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இளமை மரபு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, பலாமுசு, தென்னங்குரும்பை, மாவடு. அடுத்து உறுப்புகள், தாவர உறுப்புகளோட பெயர்: ஈச்ச ஓலை, கரும்பு தோகை, தாழை மடல், பனை ஓலை, சோளத்தட்டை, தென்னை ஓலை, பலா இலை, மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை, வேப்பந்தழை, கமுகக்கூந்தல், நெற்றாள், மல்லித்தழை, சப்பாத்தி களி மடல். இது வந்து உறுப்பு பெயர்கள். இது வந்து சிக்ஸ்த்தில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட் லெசனில் வந்து ஒரு டேப்லெட் காலமில் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுவும் சேர்த்து தான் அதில் வந்திருக்கு. அடுத்து விலங்குகளின் வாழிடம் பார்த்திங்கன்னா ஆடுகள் வாழ்கிற இடத்த ஆட்டுப்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கோழியை வந்து கோழி பண்ணை, யானைகள் யானை கூடம், குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மரபு தமிழில் உள்ள இம்பார்ட்டன்ட் மரபு சொற்கள்லாம் வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.